SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான பிள்ளைச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சினை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் சினை மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு கொண்ட நல்ல நீட்டு போக்கான சூப்பர் குவாலிட்டியான ஒரு சினை மாடு. மாடு எந்த அளவுக்கு சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது பாருங்கள் உடல் அமைப்பு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸான மாடு, நல்லா நீளமான மாடு, நல்ல உயரத்தில் நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கிளி கொம்போட அழகான முகலட்சணத்தில் நல்ல கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய மாடுங்க. அதாவது இதை வந்து பிள்ளை சட்டை மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ரொம்ப அரிதான கலரில் இருக்கக்கூடிய மாடு. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இந்த 10 நாள் இடைவெளியில் 18 லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் கிளி கொம்பில் நல்லா சோ குவாலிட்டியான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான காம்போலம் அப்படின்னு பார்க்கும்போது 4 காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த மடி எந்த அளவுக்கு எடுக்குன்னா அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த மடி அப்படியே இருந்திருக்கு. ஸோ அந்த மடி நல்லாவே எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸும் மாட்டோட குணத்தையும் நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக சாதுவாக இருக்குது அப்படின்றத. மாட்டோட கலரும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. 18 லிட்டர் கறவை திறன் கொண்ட நல்ல வளமான நல்ல நீளமான ஒரு ஜெர்சி மாடுங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடி கூச்சம் இல்லை. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அந்த மாடு காம்பெலாம் நீர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பொறுமையாக சாதுவாக தான் நின்றுட்டு இருந்த மாடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் இருக்கும் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் இல்லாமல் SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.